தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
chennai கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை அடுத்த அனுமன் காலனியைச் சேர்ந்தவர் அருண், வயது முப்பத்தைந்து. தனியார் கம்பெனியில் கார் டிரைவராக உள்ளார். இவரது மனைவி பாரதி, வயது இருபத்தாறு. இவர்களுக்கு திருமணமாகி மூன்று வருடமாகிறது. இவர்களுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தன. நேற்று பகல் இரண்டு குழந்தைகளுடன் படுக்கையறையில் பாரதி படுத்திருந்தார். திடீரென ஐயோ குழந்தையை காணவில்லை என கத்தி கூச்சல் போட்டார். மாடியில் துணிகளை காய போட்டுக் கொண்டிருந்த மாமியாரும் அருணின் அண்ணியும் ஓடி வந்தனர். பாரதி கதறி அழுது கொண்டிருந்தார். குழந்தைகளை தூங்க வைத்துவிட்டு கிச்சனில் இருந்தேன். சமையலை முடித்துவிட்டு வந்து பார்த்தால் ஒரு குழந்தையை காணவில்லை என்று சொல்லி கதறி அழுதார். பிறகு பாரதியும் மாமியாரும் போய் நீலாங்கரை police நிலையத்தில் புகார் செய்தனர். போலீசார் பாரதி வீட்டுக்கு வந்து பார்த்தனர். சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்தனர். சந்தேகத்துக்கிடமாக வீட்டுக்கு யாரும் வந்து செல்லவில்லை. அதனால் பாரதியிடமே துருவி துருவி விசாரித்தனர். அவர் மாற்றி மாற்றி பேசினார். இதனால் அவர் மீது சந்தேகம் வலுத்தது. police நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். இது போன்ற கேஸ்களை விசாரித்து பழக்கப்பட்ட பெண் போலீசார் வரவழைக்கப்பட்டு பாரதியிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அவர்கள் உரிய முறையில் விசாரித்ததும் பாரதி உண்மைகளை கக்கினார். அவர் சொன்ன விஷயம் போலீசாரையே அதிர்ச்சியடைய வைத்துவிட்டது. அதன் விவரம் வருமாறு: அருண் பாரதி தம்பதியருக்கு மூன்று ஆண்டுகளாக குழந்தை இல்லை. இதனால் வேதனையில் இருந்தவர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டாக குழந்தைகள் பிறந்தன. இரட்டை குழந்தைகள் பிறந்ததால் தம்பதியர் துள்ளி குதித்தனர். இரட்டை குழந்தைகள் பிறந்ததால் உறவினர்களும் நண்பர்களும் வீட்டுக்கு வந்து வாழ்த்திய வண்ணம் இருந்தனர். சில நாட்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போனது. ஆனால் எந்நேரமும் இரு குழந்தைகளும் மாறி மாறி அழுது கொண்டிருந்தன. இது பாரதிக்கு கொஞ்சம் எரிச்சலை தந்தது. ஆனாலும் பொறுத்து கொண்டார். முதலில் பிறந்த குழந்தை நார்மலாக இருந்தது. இரண்டாவதாக பிறந்த குழந்தையின் உடல் எடை குறைவாக இருந்தது. அதனால் அதற்கு அடிக்கடி உடல்நல பிரச்சனை ஏற்பட்டது. டாக்டரிடம் அடிக்கடி சென்று வந்தனர். அந்த குழந்தை எந்நேரமும் அழுததால் பாரதி தூக்கமின்றி தவித்தார். சரிவர தூக்கமில்லாததால் மன உளைச்சலில் தவித்த அவர் அந்த குழந்தை இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்க துவங்கினார். அதனால் குழந்தையை கொன்றுவிட திட்டம் போட்டார். ஆனால் மாமியார் எப்போதும் கூடவே இருந்ததால் சரியான நேரத்துக்கு காத்திருந்தார். நேற்று மாமியார் மொட்டை மாடிக்கு துணி காய போட சென்ற சமயத்தில் எடை குறைந்த குழந்தையை கட்டப்பையில் போட்டார். முதல் மாடியில் நின்றபடி கட்டைப்பையை அருகில் உள்ள காலி நிலத்தில் தூக்கி வீசினார். அது புதரில் போய் விழுந்தது. இவ்வாறு விசாரணையில் தெரிய வந்தது. பாரதியின் வாக்குமூலத்தை கேட்டு பெண் போலீசாரே அதிர்ச்சியடைந்து விட்டனர். குழந்தை இப்போது உயிருடன் இருக்குமா என்ற பதைபதைப்புடன் போலீசாரும் குடும்பத்தினரும் அந்த காலி நிலத்துக்கு விரைந்தனர். புதரில் கிடந்த கட்டைப்பையை கையில் எடுத்தனர். தூக்கி வீசப்பட்டதில் காயமடைந்த குழந்தை பரிதாபமாக இறந்து போயிருந்தது.
குழந்தையின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக chennai Royapettah அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பச்சை குழந்தையை கொன்றுவிட்டு நாடகமாடிய பாரதியை கைது செய்தனர். மூன்று ஆண்டுகள் குழந்தையில்லாமல் தவித்த நிலையில் பிறந்த இரட்டை குழந்தையில் ஒன்றை மனைவியே கொன்றதை கேட்டு அருணும் அவர் வீட்டாரும் கடும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இதனால் பாரதிக்கு அசம்பாவிதம் நேரலாம் என்பதால் police பாதுகாப்புடன் அவர் தாய் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். இன்னொரு பச்சை குழந்தையின் நலன் கருதி அக்குழந்தையை கவனித்துக் கொள்ள அனுப்பி வைத்துள்ளோம். பிரேத பரிசோதனை உள்ளிட்ட ஃபார்மாலிட்டிஸ் முடிந்த பிறகு முறைப்படி பாரதியை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்து விடுவோம் என போலீசார் கூறினர்.